இதே ராகு பகவான் வந்து தனுர் ராசியிலேருந்து தசை நடந்துச்சு அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, அவங்க வந்து கண்டிப்பாக தனியாக இருக்கக்கூடாது, கூட்டு குடும்பமாக தான் இருக்கணும். உடலில் சிறிய அளவு அட்லீஸ்ட் ஒரு கோல்டாச்சு நம்ம யூஸ் பண்ணணும். ஒரு இயர் ரிங்ஸோ செயினாச்சும் யூஸ் பண்ணணும். கோவிலுக்கு சென்று கொடிமரத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து உடம்பு முழுவதும் படும்படி நமஸ்காரம் பண்ணணும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்க நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சாங்க நமஸ்காரம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்ம சாமி மனப்பாரம் கும்பிட்டு மேலே தலையை தூக்கி காமிக்கிறது சூரியனுக்கு. அதே போல் இந்த ராசியில் ராகு பகவான் இருப்பவர்களுக்கு குரு கோச்சார ரீதியாக வரும்போது பலவிதமான கண்டங்கள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ராகு பிரீத்தி செய்யணும். குஷ்ட ரோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் உதவி செய்வது, நாகப்பிரதிஷ்டை செய்து வழிபடுவது, கும்பகோணத்தில் இருக்கிற நாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்வது, நாகப்பிரதிஷ்டை செஞ்செல்லாம் வழிபடணும். பரிகாரமாக எடுத்தோம்னா திருநீலக்குடி என்று பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வரும்பொழுது சுவாமிக்கு வந்து 5 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றி தைலாபிஷேகம் பார்த்து பிரசாதம்லாம் நைவேத்தியம்லாம் கொடுத்து பூஜை பண்ணணும்.